பாஜக இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் ஆட்சிக்கு வந்தால் வீட்டில் ஒருவருக்கு அரசு வேலை கட்டாயம் வழங்கப்படும் என பாஜக தமிழக தலைவர் Annamalai தெரிவித்துள்ளார்.
Bharatiya Janata கட்சி உங்களை அன்பையெல்லாம் பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சிக்கு வரும் பொழுது தமிழகத்திலே இதுவரை எந்த குடும்பத்துல யாருக்கும் கூட ஒரு தலைமுறை கூட அரசு வேலை கிடைக்கவில்லையோ அவர்களுக்கு கட்டாயமாக அரசு வேலை கொடுப்போம். அண்ணா, என் குடும்பத்திலே அரசு வேலை இல்லை, அரசு வேலை இல்லை, ஏழு தலைமுறையாக அரசு வேலை இல்லை. ஆனால் நான் வந்து ஒரு டிகிரி படிச்சுட்டேன், உங்களுக்கு அரசு வேலையை நாங்கள் கொடுக்கிறோம். அது உங்களுடைய உரிமை. அரசுங்கிறது ஏதோ நாலு பேர் சென்னையில் உட்கார்ந்து உங்களை ஆள்பவர்கள் அரசு கிடையாது. அது சர்வாதிகார. மக்கள் மக்களை ஆளும் பொழுது மட்டும்தான் அது அரசு. எனக்கு உங்க ஊர்ல இத்தனை தலைமுறையாக அரசு வேலை இல்லாம ஒருத்தர் இருக்கிறாங்க, அந்த குடும்பத்திலே ஒரு சகோதரன் சகோதர டிகிரி முடிச்சுட்டாங்கன்னா முன்னுரிமை உங்களுக்கு கொடுத்த அரசு வேலை கொடுக்கும். ஐயா, இதெல்லாம் முற்றிலும் ஒரு அரசாங்கத்தை மாறுபட்ட கோணத்திலே பார்க்கின்றோம், முற்றிலும் மாறுபட்ட கோணத்தில். ஐம்பது ஆண்டுகள் கழித்து தமிழகம் எப்படி இருக்க வேண்டும் என்கின்ற கனவை நோக்கி Bharatiya Janata கட்சி செல்ல ஆரம்பித்திருக்கிறது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.